வெல்கம் பேக் மை சேனல் நான் உங்கள் தரணி ஸோ இன்னைக்கு பார்த்தோன்னா சென்னை சிட்டியில் ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி ரரா அப்ரூவ் வீட்டு அதுவும் ரொம்ப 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 கம்மி விலையில் ஒரு சூப்பரான நியூ லேட்டை தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒரு விட நினச்சி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றா இருந்து இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போதான் நம்ம என்ன தொலை சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும் சோ வாங்க வீடியோக்குள்ளே போலாம் சோ இன்றைக்கி சென்னையில் பீச்சின்னு எடுத்துட்டா மயிலாப்பூர் பெசன் நகர் அடையாறு ஓஎம்ஆர் இசிஆர் எல்லாமே பீச்சை பேஸ் பண்ணி டெவலப் ஆயிடுச்சுங்க ஒரு காலத்தில் அந்த இடத்துல சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க தான் இன்றைக்கி கோடீஸ்வரவோ லட்சாதிபதியாக இருக்கிறாங்க ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே ஒரு பீச் அழகான பீச் இருக்குங்க அப்படி என்ன பீச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிக்காட் பீச்சுங்க இந்த புளிக்காட் பீச் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னேரி ஸ்மார்ட் சிட்டி பக்கத்தில் இந்த புளிக்காட் பீச் இருக்குதுங்க ஸோ நம்ம சைட்டை பொறுத்தவரையும் பொன்னேரி புளிக்காட் பீச்சுக்கு

ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரூபா மட்டும்தாங்க வரும் இதை நீங்கள் ஒன் மந்த்துக்குள்ளே பே பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாமே ஆஃபீஸ் இருந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் இருக்குது ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நீங்க பாதி அமௌண்ட்டு நீங்க பே பண்ண உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி மீதி பாதி அமௌண்ட்டுக்கு லெவன் மந்த் டைமும் கொடுக்குறாங்க மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா பொன்னேரியை பொறுத்தவரையும் பாஸ்ட் க்ரோவிங் ஆன ஏரியான்னு சொல்லலாம் ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் ஆர்ஜி மகேந்திரா வெல்டி சிட்டி பொன்னேரியில் தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அது இல்லாமல் அதானியுடைய போர்ட்டும் பார்த்தீங்கன்னா பொன்னேரி பக்கத்துல தான் அமைச்சிருக்கு அது இல்லாமல் பெரியப்பல் ரிங் ரோடும் பொன்னேரி வழியா தான் அக்சசபிள் ஆகுது மகாபலி ரோட்டு எண்ணூர் அதானி போர்ட்டுக்கு அதெல்லாமே புலிகாட் பீச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாவே கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க அதனால மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா புலிக்காட் பீச்சில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடுக்கு லைட் ஹவுஸ் நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் இருக்க நம்ம சைட்ல வந்து பார்த்தாவே தெரியுற அளவுக்கு இருக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போட்டிங்கு லைட் ஹவுஸ் தீவு அத்தனையுமே நம்ம புலிக்காட் பீச்சில் இருக்கு நிறைய ரெசார்ட் வரத்துக்குலாம் பாசிபிலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன் ஏன்னா இதே இடத்துல ஒரு அறுபது ஏக்கர டவுன்ஷிப் நம்ம போட்டு ஆல்ரெடி முடிச்சிருந்தோம் ஒரு லட்சத்து அஞ்சாயிரம் போட்டிருந்தோம் ஒரு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் போட்டிருந்தோம் இன்னைக்கு ரெண்டு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் நம்ம போட்டிருக்கேன் அடுத்து நாலு லட்சம் ரூபாய் நம்ம தான் போ கம்பெனியை பொறுத்தவரை ஒரு முப்பத்தி ஆறு வருட கம்பெனி லீகல் டாக்குமெண்ட் பொறுத்தவரை கிளியர் தான் இருக்கும் ஸோ லைஃப் டைம் நீங்கள் வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு லைஃப் டைம் கேரண்டின்றதை ப்ரொவைட் பண்ணி பண்ணிக்கிறோங்க அது மட்டும் இல்லாமங்க உங்களுக்கு சைட் விசிட்டும் ஃப்ரீ சைட் விசிட் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க பிக்கப் அண்ட் ட்ராப்பு அதனால் நேரில் வந்து பாருங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சென்னைக்கு பக்கத்தில் அதுவும் பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் நேரில் பார்த்து பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸும் ஷேர் பண்ணுங்கள் ஸோ அவங்களும் அவங்களுடைய கன வீட்டு நம்ம சேனல் சேனல் மூலயமா வாங்கி வைக்கட்டும் இது இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து நீங்கள் எக்கச்சக்க வடிகளை வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்கன்றதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக சொல்றேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை நான் உங்கள் தரணி தேங்க்யூ பாய் பாய்